அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் சில அற்புதமான மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் குரு, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது, சுகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ராசியை பார்க்கிறாரு. மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. தடைகளை முறித்தெடுத்து காரிய வெற்றியை காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏதேனும் ஒரு காரியத்தால் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு பாசம் பெருகும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். கோரிக்கைகள் ஒப்பந்தங்கள் நிறைவேறும். உடன் பணி புரிவோர் மேலதிகாரிகள் ஆகியோர் மிகுந்த நல்ல பலன்களை பெறுவாங்க. தொழில் செய்வோருக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கக்கூடியதாகும். லாபம் கூடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழிலால் அனுகூலம் ஏற்படலாம். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு நீங்கும். கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்களால் பொருளாதாரம் லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்திருந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகள், சமூக நல சேவர்கள் சிறப்படைய மிகுந்த முயற்சிகள் தேவை. வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமையும். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டும் வந்து சேரலாம். பெண்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் மாணவர்களுக்கு அனுகூலமான போக்கு காணப்படுகிறது. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லட்சியத்துடன் கடினமாக உழைத்து வாழ்க்கையில முன்னேறும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரக அமைப்புகளால் எதிர்பாராத நன்மைகளை வந்து சேரக்கூடியதாகும். தொழில்துறையில வியாபாரிகளின் முதலீடு செய்வதில் திட்டமிட்டு கவனமாக செயல்பட்டு வெற்றி பெறலாம். அரசு உத்தியோகர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து காரிய வெற்றி பெற வேண்டும். ரியல் எஸ்டேட் ஷேர் மார்க்கெட் துறையில் உங்களுக்கு புதிய முதலீடுகளை செய்யலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் சிறப்பாக வெற்றி பெறுவாங்க. அடிவயிற்று பகுதியில் வலி ஏற்பட்டு சிகிச்சை முறை மூலம் அகலும். உடல் உழைப்பு தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானம், ஆடை தானம், பொருள் தானம் செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலைகளை தன்னம்பிக்கையுடன் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அந்தஸ்து உயரக்கூடியதாகவும் தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், புது தெம்பு, உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையக்கூடியதாக இருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கடைக்கட்டும். அதன் காரணமாக சந்தோஷம் பொங்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். அரசு பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். மனைவியுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு. வியாபாரத்தில் கடின உழைப்பு மட்டுமே நல்ல லாபமும் அதன் பலனும் உங்களுக்கு கிடைக்கலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான காலமாக இருக்கு. இதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். பழைய பொருட்களை நீங்கள் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகும். மனதில் ஏதாவது குறை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதைரியம் கூடலாம். காரிய அனுகூலம் உண்டாகலாம். எதிர்பாராத பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில திறமை வெளிப்படும். பாடங்கள் படிப்பதில் தீவிர கவனம் செலுத்துவீங்க. காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடையும். அண்டை வீட்டார் மற்றும் நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகும். பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களுடைய பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாகும். கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கையின் காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான ஒரு பதில்களை எதிர்பார்க்கலாம். ஏமாற்றத்தை தவிர்க்க வியாபாரிகள் தங்களுடைய கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. முருகனை வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். காரிய வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டியதும் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதான். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களில் செயல்களை ஒழுங்குபடுத்தி செயல்படுவீங்க.
உங்களுடைய மன ஆரோக்கியத்திற்கு நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் இது நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பெற்றோர் மற்றும் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். பணியிடத்தில் வேலைகளை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்க திட்டங்களை வகுத்து செயல்பட வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் நல்ல பெயர் வாங்கலாம். திறமையை நிரூபிப்பதன் மூலம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா நீலம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 5. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. லட்சியத்துடன் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகம் அமைப்புகளால் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில்துறை வியாபாரம் முதலீடு செய்வதில் திட்டமிட்டு கவனமாக செயல்பட்டு வெற்றி பெறலாம். அரசு உத்தியோகர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொண்டு காரிய வெற்றி பெற வேண்டும். ரியல் எஸ்டேட் மற்றும் ஷேர் மார்க்கெட் துறையில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேர்வுகள் விளையாட்டு போட்டிகளில் சிறப்பான ஒரு வெற்றியை பெறுவாங்க. அடி வயிற்று பகுதியில் வலி ஏற்பட்டு சிகிச்சை மூலம் அகலும். உடல் அமைப்பு உங்களுக்கு தொழிலாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானம் பொருள்தானம் ஆகியவற்றை செய்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுடைய தொழில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்களில் தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமதமாக விலகி செல்வாங்க. தொழில் வியாபார போட்டிகள் நீங்கி நன்கு நடக்கக்கூடியதாகவும் உங்களது வியாபாரத்திற்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாதுரியமாக பேச்சால் மேலதிகாரிகளின் கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டு பெறுவாங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமாக நடக்கக்கூடியதாகவும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் வீண் விவாதங்கள் தோன்றக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு.
கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பண வரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரும். நெருக்கமானவர்களுடைய மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் கோவிலுக்கு சென்று முருகனை 9 முறை வலம் வருவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.